Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. Yes, so இன்றைக்கு இந்த அடிப்படையில் நம்ம ரிலேஷன்ஷிப் psychology பற்றி பார்க்க வேண்டியிருக்கு. எஸ், ரிலேஷன்ஷிப் சைக்காலஜியில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்க்க வேண்டிய இந்த அட்டாச்மெண்ட் விஷயம், இஷ்யூஸ் இல்லையா? இன்றைக்கு என்ன தான் வந்து அவர் கெட்டவர்னு தெரிஞ்சாலும் கூட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கெட்டது பண்ணக்கூடிய ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில், அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டாலும் கூட அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியாத அளவிற்கு இன்றைக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கையறுந்த நிலையில் நம்ம இருக்கிறதுக்கு, ரொம்ப அபாண்டடாக ஃபீல் பண்ணுறதுக்கு அண்ட் க்ளூலெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது we got over attachment with those people இல்லையா? அந்த மாதிரியான நான் அதிகமாக அன்கண்டிஷ்னலாக அவரோடு நான் அட்டாச் ஆகிவிட்டேன். நிபந்தனை இல்லாமல் வந்து அவர்களை வந்து நம்ம வந்து டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க கூட வந்து பயங்கரமாக அட்டாச் ஆகிட்டோம். அந்த விஷயத்துலேருந்து அது சரியாக, அதுக்கு பின்னாடி கூடிய psychology என்ன, அதிலிருந்து எப்படி நாம் வெளியே வருவது அப்படிங்கிற விஷயத்தை அன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Okay, this is what we call accepting them with a no restriction. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த அன்கண்டிஷனல் அக்செப்ட் அட்டாச்மெண்ட்டுங்கிறதே இப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கும் இல்லையா? எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் இது செய்ய, இதை செய்யாத, இது வந்து எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் பயங்கரமாக வந்து நம்ம என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னால் அட்டாச்மெண்ட் ஆயிரும். That what we call the unconditional attachment. Self manipulation. ஒருவேளை அவர் செய்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும், நாம தான் ஒரு தேவையில்லாமல் ஓவர் திங்கிங் போட்டு குழப்பிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மை நம்மளே வந்து யாருமே மேனிப்புலேட் பண்ணலைனாலும் நம்மளை நாமளே மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகே, ஒரு சூட் கேஸ்க்குள்ளே போட்டு ஒரு 10வது சூட் கேஸில் போட்டு எல்லா விதமான வந்து ட்ரெஸ்ஸையும் போட்டு அமுக்கி அப்படியே வந்து ஒரு அந்த ஜிப்பை போட்டு போட்டுற மாதிரி இந்த ஒரு அப்யூசிவான ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம வந்து கம்ஃபர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறோம். அது இல்லைனாலும் கூட நம்மளை அப்படியே கம்பல் பண்ணி நம்மளை அவ்வளவு சப்ரஸ் பண்ணி உள்ளே அப்படி புகுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்மை நாமளே டீக்ரேட் பண்ணி நம்மை நாமே மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிப்போம். நமக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நமக்கு வந்து ஓவர் திங்கிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து என்ன பண்ணிடுவோம்னா செல்ஃப் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் பண்ண ஆரம்பிச்சிடும், அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். It's very very serious thing. அந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். That is a directly இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்களுக்கு இருந்ததுன்னா you can easily understand they are in unconditional attachment, which is very toxic actually. Blaming own self. நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயத்திற்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் நம்மளாக முடிவு பண்ணிட்டு அடுத்தவங்க பழி போடுறாங்களே இல்லையோ நம்மளுடைய பழியை நாமளே ஏற்றுக்க ஆரம்பிப்போம். பல நேரங்களில் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு கில்ட் கான்சியஸ்க்குலாம் நம்ம போயிடும், ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ளே நம்ம போயிடும். எல்லாமே என்னால் தான் நடக்குது இல்லை, அப்போ நான் இல்லாமல் போயிட்டா சரியாக இருக்குமேங்கிற முதற்கொண்டு நமக்கு யோசிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர்கள் மேலே வந்து எந்த விதமான ஒரு பழியும் எழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பழி எல்லாத்தையும் எடுத்து என் மீது நான் போட்டுக்கொள்வேன். ஓகே, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். எங்கே அவங்க என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் என்பது, அவங்க விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த வாழ்க்கைங்கிற ஒரு விஷயத்தை நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அதை இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு பெரிய நைட் மேராக இருக்கும் இல்லை? அதனாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் we have a fear of rejection. அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாது, அவங்க நம்ம எப்படியாவது ஹோல்ட் பண்ணிடணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்வோம். This are all the sign of unconditional attachment.
How to overcome? Yes, இந்த விஷயத்திலிருந்து நாம் வெளிவருவது எப்படி? ப்ராபப்ளி இது டாக்ஸிக் அப்படின்னா மாற்றமே இல்லை. ஏன்னா நம்மளே நம்ம செல்ஃப் மேனிப்புலேட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்கார நிலைமைக்கு போகின்ற அளவிற்கு நம்மளே நம்ம வந்து இந்த அன்கண்டிஷனல் அட்டாச்மெண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து மாட்டிக்கிறோம். ஸோ இதிலிருந்து நாம் வெளிவருவது எப்படி, இதை நம்ம ஓவர் கம் பண்ணுறது எப்படி? Let's see that. Temporary detachment. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்திலிருந்து டெம்பரவரியாக டிட்டாச் ஆக பாருங்க. ஒரு வாரம் அந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படியே போட்டுட்டு உங்களுடைய குடும்பத்தோட போய் நீங்கள் வாழ்ந்துட்டு வாங்க, இல்லை எங்கிட்டாவது போய் டூர் போயிட்டு வாங்க. அங்கே டூரையும் நீங்கள் அவங்களே கூட்டிகிட்டு போகாதீங்க தயவுசெய்து. நீங்களாக தனியாக நீங்கள் போய் பாருங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போங்க. எவ்வளவு கம்பல் பண்ணியாவது உங்களை அவரிடமிருந்து டிட்டாச் ஆவதற்கு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பயங்கரமான ஒரு அவங்க மேலே ஓவர் அட்டாச் ஆகிட்டிங்கனாலே, அவங்க ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கனாலே அவங்க அவ்வளோ சீக்கிரம் உங்களை டிட்டாச் ஆக அவங்களிடமிருந்து பிரிந்திருக்க விடவே மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் அதை ட்ரை பண்ணியே ஆகணும். குறைந்தது ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சம் வந்து ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம். மாட்டேன், இல்லை எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும், நான் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து பிரிந்து வாழ பழகி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. That's matter. Okay, results in the history thinking. Yes, ஹிஸ்ட்ரியில் நமக்கு நாம் வந்து இவ்வளவு செல்ஃப் மேனிப்புலேட்டடாக இருக்கிறோம், நம்ம எதுவுமே முடியாதுன்னு சொல்கிறோம்ல, அப்போ எப்படி ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரியான ரிசல்ட்டெல்லாம் நம்ம கொடுத்துருந்துருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். That's very very important thing. Okay, CBT cognitive behaviour therapy அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஓகே, காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க வந்து இந்த விஷயத்தில் நாம் எப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்டில் இருக்கோங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரியலைஸ் பண்ண வைப்போம் த்ரூ the online counselling மூலமாக. அப்படி ரியலைஸ் பண்ண வைக்கும் பொழுது, ஓகே இந்த ஸ்டாண்டில் நம்ம இருக்கோம் அப்படிங்கும் பொழுது, எந்த ஸ்டாண்டில் இருக்கோங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணும் பொழுது அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது நமக்கே தெரியும். ஓகே, அந்த விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்படி வந்து நமக்கு தெரிய வரும் பொழுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து நம்ம எப்படி எப்படிலாம் வெளில வருதுங்கிறத த்ரூ the கொஞ்சம் கொஞ்சம் லாங் டைம் நீங்கள் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக இந்த விஷயத்துலேருந்து வெளிவர முடியும். That we need to understand. Okay, psychodynamic therapy for the codependency. Yeah, நம்ம அதிகமாக அவர்களை சார்ந்திருக்கோம்னு சொன்னால் அப்போ நமக்கு இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டி என்ன? சிறு வயதுலேருந்தே நம்ம இந்த மாதிரி இன்செக்யூராக வந்திருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு ரிலேஷன்ஷிப்பே கிடச்சிருக்காது. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மேக் பண்ணுறதுக்கான எந்த ஒரு சோசியல் ஸ்கில்லும் என்கிட்ட இருந்திருக்காது. ஸோ that இது கிடச்சிருச்சு, இதை எப்படியாவது நான் வந்து விட்டுறாமல் பார்த்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு கோ டிபெண்டன்சிங்கிறது நமக்கு இருக்கும். அப்போ சிறு வயதுலேருந்தே நம்மளுடைய மனசுக்குள்ளே அடியாளத்தில் பதிந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அது எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரதான் அந்த psychodynamic therapy. It will be very helpful இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் திங்க். ஏன்னா இப்போலாம் இதுதான் வந்து நம்ம அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்ணி நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். That's matter. So thank you. This are all the things. மேலும் இதை பற்றி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்களுடைய ப்ராப்ளத்தை ஓரியன்டாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா you can call for the online counseling. That's what. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.